ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் உள்ளதை அப்படியே சொல்லட்டுமா? கேள் என் செல்லமே, பிறகு அழுது விடுவாய். ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. யாமிருக்க பயமேன், கலங்க வேண்டாம். நான் சொல்வதை கவனமாக கேள். சிலருக்காக நீ வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன் மகிழ்ச்சியையும் உனக்கான சின்ன சின்ன ஆசைகளையும், ஏன் சில நேரங்களில் உன் உரிமைகளை கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? ஆனால் நான் இப்பொழுது உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்து இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய உன் தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்களின் மனம் வேகும்படியும் புண்படும்படியும் நோகும்படியும் நடந்து கொள்ளாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஒரு ஏணிப்படி போன்று எடுத்துக்கொண்டு அதில் ஏறி முன்னேறிச் செல். அதை விட்டுவிட்டு இந்த உலகம் என்ன நினைக்குமோ என்று வாழத் தொடங்கினால் உனக்கான நிம்மதியே போய்விடும் என் செல்லமே. இப்போதிருக்கும் உன் வாழ்க்கையை உன் குடும்பத்துடன் சேர்ந்து இன்பமாக கழிக்க பழகிக்கொள். ஏனென்றால் இன்று இருக்கும் இந்த நாள் உனக்கு கிடைத்த சொர்க்கம் என்று நினைத்து வாழக் கற்றுக்கொள். ஆம் செல்லமே, அதே போலத்தான் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நிதானம் என்ற ஒன்றை நீ யோசித்து பார்க்கவே மாட்டாயா? எல்லா நேரத்திலும் அவசரம். அதனால்தான் இன்று நிம்மதியே இல்லை என்று புலம்பும் அளவிற்கு வந்துள்ளாய். நீ அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகளிலும் பேசும் பேச்சுக்களிலும் நிதானம்தான் உன் வாழ்வில் நீ மற்றவர் மனதில் எப்படி என திரையிட்டு காண்பிக்கும் கண்ணாடி. அந்த கண்ணாடி முன்னால் கொஞ்சம் காலத்திற்கு முன் நீ போய் நின்று உன்னை பார்க்கும்போது அதில் தெளிவாக தெரிந்த உன்முகம் இன்று தெளிவின்றி ஏன் தெரியவில்லை? சற்று யோசனித்து யோசித்து பார். காரணம், உன் மனதில் நிதானமும் அமைதியும் இல்லை. அமைதி இல்லை என்றாலே வாழ்வில் உயிரோட்டமாக நீ வாழவில்லை என்பது அர்த்தம். ஆகவே உன்னை மாற்ற இந்த முருகப்பெருமான் நான் எத்தனை நிகழ்வுகளை நடத்துகிறேன். எல்லாவற்றையும் உணர்கிறாயா? ஆனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் அதையே மனதில் வைத்து வெதும்பி உன் நிம்மதியை இழந்து இப்படி வேண்டாத ஒருவர் உன்னை அவமானப்படுத்தியதை நினைத்து நினைத்து உன்னை நீயே நூறு முறை அவமானப்படுத்திக் கொள்கிறாய்.
அவற்றை உன் மனதில் போட்டு அரைத்து கொண்டே இருக்கிறாய். அது கடைசியில் உன்னை அவர்கள் மீது பெருமளவில் சினம் என்ற தீயை உன்னுள் நீயே வளர்த்து கொண்டு உள்ளாய். அவைகள் உன்னை விட்டு உன்னை சுட்டுவிடக்கூடாது என்பதை என் பதற்றம். அதற்காகத்தான் உனக்கு சில விஷயங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருந்தேன். நீயோ என் வலிக்கும் வேதனைக்கும் அர்த்தம் இல்லையே முருகா என்று எனக்கு ஒரு பதில் வேண்டும் என் வலிக்கு என்று கேட்கிறாய். அந்த பதிலை நான் அளிப்பேன். ஆனால் அதற்கு முன்னால் உன் சினத்தை குறைத்துக்கொள், கோபத்தை குறைத்துக்கொள். வெளியில் நான் கோபம் கொள்ளவில்லையே முருகா, என் என் மனதிற்குள்ளேதானே நான் என் கோபத்தை காண்பிக்கின்றேன். ஆனால் உன் அறியாமல் உன் அறியாமலேயே அது சில நேரத்தில் வெளிப்பட்டு விடும். புரிகிறதா? அதையும் நீ உணர்ந்து உணர்ந்திருப்பாய். ஆனால் அதை நீ உணர மனு மறுக்கிறாய். கோபம் உன் மனதிற்குள் இருந்தால் அது எப்படி வெளி தெரியாமல் இருக்கும் சொல்லிப்பார். அந்த கோபம் உன்னை சுற்றி இருக்கும் உன் சொந்தங்களையும் பந்தங்களையும் உன்னை உன்னையும் நிம்மதியற்ற வாழ்விற்கு கொண்டு போய்விடும். ஆனால் நிச்சயமாக உனக்கு நியாயம் வழங்கு வழங்குவேன். உன் வலியை அவர்கள் உணர வேண்டும் என்று உன் பக்கத்தில் நீ கொண்ட வலியை என்னால் உணர முடிகிறது. நிச்சயமாக மருந்து தருவேன் என் செல்லமே. ஆனால் அதற்கு முன்னால் ஒன்று நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ என்னுடைய பிள்ளை, என் பிள்ளை. நீ என் தேக்கத்தில் இருந்து நீ பிறந்த குழந்தை. உன்னுள் அமைதி அன்பு எவ்வாறு நிலைத்திருக்க வேண்டும் என்ற அறிவுரையை நான் போதித்திருக்கிறேன் உனக்கு. அதனால் ஒன்றை புரிந்து ஒரு காயத்திற்கு இன்னொரு காயத்தை வைத்து ஈடுகட்ட முடியாது. உன்னையே நீ யோசித்துப்பார். உன் கையில் கத்தி கீறி கீறிவிட்டு அந்த காயம் போக வேண்டி இன்னொரு இடத்தில் கீறுவாயா? அதனால் யாருக்கு வலி? உனக்குத்தானே. அதே போலவேதான் இவற்றிலும் வலி வலி உனக்குத்தான். கோபம் கொண்டால், ஏனென்றால் உன் மனம் மனதில் ஒருவரை முழு மனதோடு வெறுக்கவும் முடியாது, காயப்படுத்தவும் முடியாது. ஏனென்றால் கோபம் அவர்கள் அடித்த சொற்களின் வலி உன்னை சுட்டெரி சுட்டதென்று அதனை சட்டென்று தாங்காமல் அலறுகிறாய். அவற்றின் வெளிப்பாடே உனக்குள்ள கோபம். ஆனால் உன் மனதில் இருக்கும் மனிதநேயம் என்ற ஈரமான உணர்வு, அன்பு, நியாயம் சரியாக இருந்தால், பாராட்டுவதும் தவறாக இருந்தாலும் அதை நீயே செய்தாலும் உன்னுள் நீ உனக்கு போடும் கண்டிப்பு என அனைத்து லட்சமான குணநலன்கள் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. ஆகவே உனக்கான பல மாற்றங்கள் ஏற்படுத்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள்.
முருகா முருகா என்று எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பக்தி செலுத்த ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சின்ன சின்ன குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் நீ கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை விபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் அதிலிருந்து உன்னை காத்திருக்கிறேன். உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள், சலனம், இதனால் பல முறை நீ பாதை மாறி போக இருந்த உன்னை இந்த முருகப்பெருமான் பிடியில் வைத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள், எவ்வளவு கடினமான அனுப எவ்வளவு கடினம் கடினமான கஷ்டங்களை அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதோ உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன். எத்தனை ஜென்மங்களானாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களும் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்களாகிறது. இதுவரை நீ செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். விரைவில் உனக்கான நல்லதொரு செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் முருகா முருகா என்று என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியிலிருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த முருகப்பெருமான் உன்னை உயர்த்தப் போகிறேன். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் மனதில் உள்ளதை அப்படியே சொல்லிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.